வணக்கம் நண்பர்களே, சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்க.
இதயம் மிக முக்கிய உறுப்பாக நமது உடலில் கருதப்படுகிறது. இதயத்தின் செயல்திறன் குறைந்து கொண்டே போனால் கடைசியில் மரணம்தான் நேரும். இதயத்தின் ஆரோக்கியத்தை பற்றி நாம் கவனமே செலுத்துவதில்லை. இது மிக பெரிய விளைவை தரும் என மருத்துவர்கள் கூறுகின்றனர். குறிப்பாக மாரடைப்பை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் இது பாதிக்கும் மேற்பட்டவர்களின் பிரச்சனையாக இருக்கிறதாம். ஆனால் இதனை முன்கூட்டியே தடுக்க முடியும் என்கிறார்கள் மருத்துவர்கள். எவ்வாறு தடுப்பது என்பதையும் எதன் மூலம் தடுப்பது என்பதையும் விரிவாக இந்த வீடியோவில் அறிந்து கொள்வோம் வாருங்கள். இன்று பலரும் பலவிதமான நோய்களுக்கு ஆளாகி கொண்டிருக்கின்றோம். அதில் முதன்மையான ஒன்றாக இதயம் சார்ந்த நோய்களும் அடங்கும். நம்மில் அதிகமானோர் விபரீதத்தின் விளிம்பில் இருப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இதய நோய்களிலிருந்து பழங்கள் மற்றும் காய்கறிகள் முப்பத்தைந்து சதவீதம் காக்கும் என மருத்துவர்கள் சொல்கின்றனர். இதய ஆரோக்கியத்தை காப்பதில் பூண்டிற்கு முக்கிய பங்கு உள்ளது. இதில் அல்லிசின் எனப்படும் முக்கிய மூலப்பொருள் இருக்கிறது. இவை இரத்த அழுத்தத்தை குறைக்க பெரிதும் உதவும். குறிப்பாக ஆன்டி கார்சினோஜெனிக் தன்மை அதிகம் நிறைந்துள்ளதாக ஆய்வுகள் சொல்கிறது. எனவே மாரடைப்புகளை பூண்டு தடுக்கும். அடுத்து ஆரஞ்சு. விட்டமின் சி அதிகம் நிறைந்துள்ள இந்த ஆரஞ்சை அதிகம் உணவில் சேர்த்து கொண்டால் மாரடைப்பு ஏற்படுவதை தடுக்கலாம். குறிப்பாக கொலஸ்ட்ராலின் அளவை இது கட்டுக்குள் வைக்குமாம். இவை இதயத்தில் ஏதேனும் அடைப்புகள் இருந்தால் அதனையும் சரி செய்து விடுமாம். அடுத்து மாதுளை. இதயத்தின் நலனை அக்கறையுடன் பார்த்து கொள்கிறது இந்த மாதுளை. இவை இரத்த ஓட்டத்தை சீராக்கி இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிக அளவில் இதில் இருப்பதால் எதிர்ப்பு சக்தியை கூட்டி மாரடைப்பு ஏற்படாமல் தடுக்கும். அடுத்து காலே. இந்த பச்சை கீரையை நம் உணவில் சேர்த்து கொண்டால் நமது உடலுக்கு அதிக நன்மையை தரும். இதில் அதிக அளவில் பொட்டாசியம், நார்ச்சத்து, ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இருக்கின்றன. எனவே இவை இதய நோய்கள் ஏற்படாமல் தடுக்குமாம். அடுத்து திராட்சை. எண்ணற்ற அளவில் பிளவான்ஸ் மற்றும் விட்டமின் சி கொண்ட பழ வகைகளில் இந்த திராட்சையும் ஒன்று. இது மாரடைப்பு ஏற்படுவதை இருபது சதவீதம் வரை தடுப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். எனவே இந்த வகை சிட்ரஸ் பழங்கள் நல்ல ஆரோக்கியத்தை உடலுக்கு தரும். அடுத்து உருளைக்கிழங்கு. பொட்டாசியம் அதிகம் நிறைந்துள்ள உருளைக்கிழங்கு இதய நலனை பாதுகாக்கிறது. ஆனால் உருளைக்கிழங்கை வறுத்து சாப்பிடக்கூடாது. மாறாக அவற்றை வேக வைத்து சாப்பிடுதலே இதய ஆரோக்கியத்தை பலப்படுத்தும் என மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். அடுத்து தக்காளி. உணவில் பெரும்பாலும் நாம் சேர்த்துக்கொள்ளும் இந்த தக்காளியில் உள்ள லைசோபின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட் இரத்த ஓட்டத்தை சீராக்க வைக்க உதவும்.
தொடர்ந்து தக்காளி ஜூஸை குடித்து வந்தால் உடல் நலம் நன்றாக இருக்கும். குறிப்பாக மாரடைப்பு ஏற்படுவதை இது தடுக்கும் ஆற்றல் கொண்டதாம். அடுத்து பாதாம். விட்டமின் இ நிறைந்துள்ள பாதாம் இதயத்திற்கு பலவித நன்மைகளை தரும். அத்துடன் பிஸ்தா, வால்நட், வேர்க்கடலை போன்றவையும் இதய ஆரோக்கியத்தை காக்குமாம். இவை உடலில் சேர்ந்துள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடியது. அடுத்து பருப்பு வகைகள். இருபத்தி இருபத்தி ரெண்டு சதவீதம் இதய கோளாறுகளை தடுப்பதில் இந்த பருப்பு வகைகள் முதன்மையான இடத்தில் உள்ளது. பீன்ஸ், பச்சை பட்டாணி போன்றவை ஆரோக்கியமான உணவு வகைகளை சார்ந்தது. எனவே இது போன்ற காய்கறி மற்றும் பழங்களை சாப்பிட்டு இதய ஆரோக்கியத்தை காத்து வாருங்கள். நன்றி.
தமிழ் டேட்டா சேனலை பார்த்தமைக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தவறாம உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. நன்றி.